அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இந்த படத்தை பார்த்து நீங்க என்ன கேட்டாலும் அது உடனே கிடைச்சிடும். சும்மா நீங்க கேட்டாலே போதும், உங்க வாழ்க்கையிலேயே நம்ப முடியாத பல அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு படத்தை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது சைக்கோ சிம்பாலஜி. சிம்பாலஜில பல வகை இருக்கு. இது சைக்காலஜிக்கலா நம்மளோட மனதுல நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை பதிய வைக்கனால இதற்கு சைக்கோ சிம்பாலஜின்னு பெயர். அதாவது ரொம்ப சிம்பிளா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த விஷயம் உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட், அதாவது ஆழ் மனதில் அதை பதியும் போது அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். சைக்கோ சிம்பாலஜியும் அது போலதான். ஒரு லோகோ மூலமா நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம மனதில் பதிய வைக்கிறதா இந்த சைக்கோ சிம்பாலஜி. அதன் காரணமா தான் ஒவ்வொரு கம்பெனிஸும் பிராண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு லோகோ வைத்திருப்பாங்க. அந்த லோகோ பார்த்தாவே உங்களோட ஆழ் மனதுல இது இந்த கம்பெனி தான் அப்படின்னு உங்களுக்கு பதிய வைக்கும். அதன் காரணம் தான். அது மட்டும் இல்லாம கோவில்கள்ல இருக்கக்கூடிய சிலைகளுமே கடவுள் வழிபாடுகளுமே இந்த அம்சத்தை தான் குறிப்பிடுது. இந்த தெய்வம் இதை உணர்த்தக்கூடியது, சரஸ்வதினா நமக்கு வந்து கல்வி கொடுப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு தெய்வத்திற்குமே ஒவ்வொரு அம்சங்களையும் இந்த தெய்வத்தை நம்ம கும்பிடும் போது, இந்த தெய்வத்தை நம்ம பார்க்கும்போது, இந்த தெய்வத்தை நம்ம வணங்கும் போது இந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும், இந்த பர்பஸ்க்காக நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறத தெளிவா எடுத்து கூறுறதுக்காக தான் நம்மளுடைய சிற்பங்களும் இந்த நுட்பத்துல உருவானதான். இதுதான் சைக்கோ சிம்பாலஜி. சைக்கோ சிம்பாலஜி எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா, நமக்கு என்ன தேவை, அந்த தேவைக்கு தகுந்த சிம்பிள்ஸ் பார்க்கணும். இப்போ எனக்கு பணம் தேவைன்னா பணத்துக்கான சிம்பிள், உடல் ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியத்துக்கான சிம்பிள், கணவன் மனைவி நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும்னா அதற்கான சிம்பிள், இல்ல என் நண்பர்கிட்ட நான் சரியா பேசல என்னோட உறவு பலப்படும்னா அதற்கான சிம்பிள், இல்ல நாங்க காதலிக்கிறோம் எங்களுடைய உறவு பலப்படும்னா அதற்கான சிம்பிள். இது போல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு தேவைகள் இருக்கோ அந்த ஒவ்வொரு தேவைகளுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு சிம்பிள்ஸ் இருக்கு. இன்னைக்கு நான் வீடியோல கொடுக்கக்கூடிய சிம்பிள் எதற்குனா, இது அதிர்ஷ்டத்துக்கான சிம்பிள். இந்த சிம்பிளை நீங்க பயன்படுத்தும் போது நம்மளோட வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் உருவாக ஆரம்பிக்கும். இந்த சிம்பிள் எதுனா மகாலட்சுமியோட வாகனம்னு சொல்லக்கூடிய ஆந்தையோட கண்கள். ஆந்தையோட கண்கள் பல இருந்தாலுமே கூர்நோக்கு பார்வை கொண்ட ஆந்தையோட கண்ணு தான் நமக்கு சைக்கோ சிம்பாலஜில பயன்படுத்துறாங்க. இந்த கண்களை பார்த்துக்கிட்டு நம்ம எதை கேட்டாலுமே அந்த விஷயம் ரொம்ப வேகமா நம்ம ஆழ்மனதுல பதிந்து அதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும். ஆந்தை ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தா அந்த வீட்டுல மிகப்பெரிய அளவு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என் வாழ்க்கையில நடந்துச்சு. நான் இது ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரே விஷயமா சிம்பிளா சொல்றேன். எனக்கு லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா என் பிசினஸ்ல கொஞ்சம் டல்லா இருந்துச்சு. பண வரவுகள் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. நான் அன்னைக்கு ஒரு நாள் எங்க வீட்டில் உட்காந்துட்டு இருந்தோம். அதாவது மாடி மேல நைட்டு நான் எங்க அம்மா இந்த மாதிரிலாம் இருக்குமா, வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு நான் பேசிட்டு இருந்தேன். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் ஆந்தை பறந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க மாடியில் இருக்கிற ஒரு கம்பி மேல உட்காந்துச்சு. எனக்கு அதை பார்த்தோன்னே அப்படியே உடம்புல வந்து கூஸ் பம்ப் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் ஆந்தை உட்காந்து இந்த மாதிரி பணம் வரும்னு சொல்லுவாங்க அப்படின்னு. எனக்கு அது பார்த்த உடனே வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எங்க அம்மா என்ன சொன்னா, அம்மா கடவுளே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கம்மா, நமக்கு தேவையான பணம் இன்னைக்கு கிடைச்சிரும், கடவுள் இந்த மாதிரி ஆந்த ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு அர்த்தம், அப்படிப்பட்ட மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, நிச்சயமா எனக்கு பணம் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ப்ராஜெக்ட் கிடைச்சது. போன வருஷம் தான் எங்களுக்கு நல்ல வருமானமும் எங்களுக்கு வந்துச்சு. ஸோ இதுல நான் என்ன விஷயம் சொல்றேன்னா, இது நான் எனக்கு இந்த மாதிரி ஆந்தை உட்கார்ந்தா நடக்கும் அப்படிங்கிற என் எண்ணத்தினால நடந்ததா அல்லது இந்த மாதிரி உண்மையிலே ஆந்தை வந்தனால எனக்கு நடந்துச்சான்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் நடந்த விஷயம் என்னோட நம்பிக்கையின் காரணமாக இருக்கும். இதுதான் மெயின் பேசிக்கே. சைக்கோ சிம்பாலஜும் இதே போல தான். உங்களுக்கு தேவையானதை உங்கள் ஆழ்மனதில் மட்டும் நீங்கள் பதிய வைத்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் காமிக்கிறேன். முதல்ல உங்களுக்கு வந்து இதற்கான சிம்பிள் நான் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? இந்த சிம்பிளை வந்து முதல்ல நல்லா பார்த்துக்கோங்க. கண்களை சிமிட்டாமல் அந்த படத்தையே பாருங்க. அந்த படத்தை உங்களுடைய டிஸ்பிளேலையோ மொபைலையோ கம்ப்யூட்டர்லையோ இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து வால்பேப்பர்லையோ ஏதோ ஒன்று வச்சுட்டு கண்கள் சிமிட்டாமல் அதையவே பார்க்கணும். எவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்கணும்னா, நீங்கள் எப்போ கண்களை மூடும்போது உங்கள் மனக்கண்ணில் இந்த ஆந்தையோட கண் ரொம்ப கிளீனாக தெரியுதோ அது வரைக்குமே கண்களை மூடாமல் அதை பார்க்கணும். இல்லைங்க அதுக்கு முன்னாடி எனக்கு கண் உறுத்துது அழுத்துதுன்னா மெதுவாக கண்ணை மூடிட்டு அகைன் திறந்து கொண்டு நீங்கள் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஒன்ஸ் நீங்கள் கண்ணை மூடின பிறகு எந்த விதமான சலனம் இல்லாமல் ஆந்தையோட கண்ணு உங்க மனக்கண்ணை கிளீனாக தெரிய ஆரம்பிச்சுச்சுன்னா கண்களை மூடின மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை திரும்ப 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 மனதுக்குள்ள சொல்லிட்டே இருங்க. என் பிஸ்னஸ் இந்த மாதிரி நல்லா வரணும், எனக்கு இந்த மாதிரி நடக்கணும், அந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருங்க. ஆரம்பத்தில் இதுக்கு உங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் அதிகமாக தான் எடுக்குமே. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த பிறகு மனக்கண்ணில் தெளிவாகும். பட் இதை நீங்கள் தொடர்ந்து பண்ண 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 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த படத்தை பார்த்த உடனே கண்களை மூடிங்கன்னா உங்க மனதில் பதிய ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் கேட்குற விஷயம் எப்படி கேட்கணும்? இப்போ உங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுதுன்னா எனக்கு வந்து பணம் வேணும் பணம் வேணும் அப்படி கேட்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு தெளிவாய்க்கோங்க. எனக்கு வந்து இவ்வளோ பணம் வேணும் அப்படியே அக்யூரேட்டான பணத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இந்த பணம் தேவை அப்படின்னு முடிவு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுதுன்னா என் வங்கி கணக்கில் ஒரு கோடி ரூபாய் இருக்கு, இதை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லணும். இதை ஜஸ்ட் வாய் வார்த்தையாக சொல்லக்கூடாது. உண்மையிலே நீங்கள் கேட்ட பணம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த டைம்ல நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஃபீலோட சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது, நீங்கள் நிறைய இடத்துல கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கவே இல்லை. உங்கள் ஃப்ரெண்டு சொல்றாரு கவலைப்படாதடா நான் உனக்கு போட்டு விட்டுறேன் அப்படிங்கிறாரு. நீங்களும் இருந்தாலும் ஒரு போட்டுருவேன்னு சொன்னாலுமே உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா, வருமா வராதான்ட்டு. இதே உங்கள் மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது, டன்னு உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிடுச்சுன்னு உங்கள் மனதில் எவ்வளோ சந்தோஷம் வரும். அக்கௌண்ட்டில் வந்துருச்சுன்னு எஸ்எம்எஸ் தான் வந்திருக்கு, உங்களுக்கு சந்தோஷம். அதே போல தான் அந்த எஸ்எம்எஸ் வந்தால் கையில் நீங்கள் அந்த பணத்தை பார்க்கல, பேங்க் அக்கௌண்ட் தான் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கல, அந்த ஒரு எஸ்எம்எஸ்க்கே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கலையா? அந்த சந்தோஷத்தை மட்டும் நீங்கள் ரியாலிட்டியில் கொண்டு வரணும். நிறைய பேர் நடக்காத ஒரு விஷயத்தை நான் எப்படி அந்த மாதிரி ரியாலிட்டியில் சந்தோஷத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்பாங்க. இதற்கான விளக்கம் என்னன்னா, அது நடக்காது அப்படின்னு இல்லை, கண்டிப்பாக நடக்க போகக்கூடிய ஒரு விஷயம் தான். ஃபியூச்சரில் அது நடக்க தான் போகுது. அது நடக்காது இல்லை நடக்கல அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது எப்பயுமே உங்களுக்கு நடக்காது. நடக்க போகிற ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் நினைச்சு பார்க்கறேன், ஒரு விஷயம் நடந்தே தீரும், அதை தான் இப்போ நான் நினைக்கிறேன் அப்படின்னும் போது அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு தெரியுமே. ஒன்றும் கிடையாது, ஒரு இன்னொரு பத்து நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு இப்போ நீங்கள் நினைச்சீங்கன்னா, பா அன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சந்தோஷத்துல ஒரு டென் பர்சன்டேஜாவது கிடைக்கும். இதுவே அதை உணர்ந்து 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 நினைச்சீங்கன்னா அந்த சந்தோஷத்தை நீங்க இப்பயே முழுமையாக அனுபவிப்பீங்க. அது போல அந்த சந்தோஷத்தை நீங்க முழுமையாக அனுபவித்து நீங்க இந்த படத்தை உங்க ஆழ்மனதில் நிறுத்துனீங்கன்னா ரொம்ப வேகமா நீங்க ஆசைப்பட்ட அந்த பணத்தை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு இது நீங்க உணர்வுபூர்வமா அதை உங்க மனதில் நிறுத்துறீங்களோ அவ்வளோ வேகமா உங்களுக்கு நடக்கும். நடக்கணும்னே கூரை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும் அப்படின்னு நீங்க செய்யக்கூடிய பிசினஸோ இல்லை செய்யக்கூடிய வேலையோ ஏதாவது ஒரு சோர்ஸோ உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க பண்ணக்கூடியது உணர்வுபூர்வமா இருக்கணும், நீங்கள் நம்பக்கூடியதா இருக்கணும். நீங்க கேட்கக்கூடிய பணம் உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம நமக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நீங்களே உங்களை சந்தேகிக்கக்கூடிய விஷயமா இருந்தா அது உங்களுக்கு கிடைக்காமல் போயிடும். அதனால நீங்கள் உங்களை நம்பக்கூடியதாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களை நம்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கிடைக்கும். ஹோப் ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். All the best.